எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன், அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். திருக்குரானிலுள்ள சூரா நாஸ் நாம் ஓதி வந்தால் ஏற்படும் நன்மைகள். ஒருவர் தினசரி இந்த சூறாவை ஓதி வந்தால் ஆரோக்கியத்திலும் பாதுகாப்பிலும் இருப்பார்கள். கண்டிஷ்டி நீங்க இந்த சூறாவை ஓதி ஊத வேண்டும். ஒருவர் தூங்கும் முன் இதனை ஓதிவிட்டு தூங்கினால் சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெறலாம். சூனியம் நீங்க இந்த சூறாவை 100 முறை ஓதி வர வேண்டும். ஜின், ஷைத்தான், வஞ்சனை, சூனியம், கண்ணூறு, விஷ ஜந்துகளின் தீங்கு அணுகாதிருக்க ஜும்மா தொழுது சலாம் கொடுத்த பின் சூரா ஃபாத்தியா 7 முறை, சூரா இக்லாஸ் 7 முறை, சூரா ஃபலக் 7 முறை, சூரா நாஸ் 7 முறை, லா ஹவலா வலா குவத்தா இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் 7 முறை, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம் இந்த ஸலவாத் 7 முறை. இவை அனைத்தும் ஓதி முடித்த பின் நம் கையில் ஊதி முகத்தில் உடம்பில் தடவி கொள்ள வேண்டும். இப்படி நாம் செய்து வந்தால் ஒரு வாரம் முழுவதும் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்போம். இவ்வாறு 40 ஜும்மாக்கள் ஓதி வந்தால் ஆயுள் வரைக்கும் அவருக்கு துன்பம் ஏற்படாது. கொடியவர்களின் பொல்லாக்கிலிருந்து காவல் பெற சூரா நாஸ் 3 முறை, சூரா ஃபலக் 3 முறை ஓதி வர வேண்டும். இரவில் தூங்க செல்வதற்கு முன் சூரா ஃபாத்தியா ஒரு முறை, ஐத்துல் குர்சி ஒரு முறை, இக்லாஸ் சூரா 3 முறை, சூரா ஃபலக் 3 முறை, சூரா நாஸ் 3 முறை ஓதிவிட்டு நாம் தூங்கினால் நமக்கு பாதுகாப்புக்கு மலக்குமார்களை அல்லாஹ் நியமிப்பான். காலை வரை நமக்கு அல்லாஹ் பாதுகாப்பு அளிப்பான். அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்க நாம் இந்த சூறாக்களை தினந்தோறும் ஓதி வர வேண்டும். காலையும் மாலையும் இந்த சூறாக்களை நாம் ஓதி வந்தால் மிகவும் சிறந்தது. ஐவேளை தொழுகை முடித்துவிட்டும் இந்த சூறாக்களை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் துவா உடனே நிறைவேறும். சூரா நாஸ் நாம் அதிகமாக ஓதி வந்தால் கடன், துன்பம், கவலை, கண்டிஷ்டி அனைத்தும் நீங்கும். காலை மாலை நாம் அதிகமாக இந்த சூறாக்களை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். நம் அனைவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக யா ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன்.